வணக்கம், இது Check Up மருத்துவ நிகழ்ச்சி. மிக முக்கியமான உறுப்பு இது, அதிகம் பேசக்கூடிய தலைப்பு இது. இந்தியாவில் அதிகரிக்கக்கூடிய இதய நோய்கள், அதற்கான காரணங்கள், அதிகரிக்கும் உயிரிழப்புகளுக்கான காரணங்கள், நோய்களுக்கான சிகிச்சைகள், ஆலோசனைகள், இதெல்லாத்தையுமே கொடுக்கறதுக்காக நம்மோட இணைஞ்சிருக்கிறாங்க ஸ்ரீ ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலோட தலைமை இதய மற்றும் நெஞ்சக சிறப்பு நிபுணரான டாக்டர் டி பெரியசாமி அவர்கள். அவங்கள நம்மளுடைய 50th எபிசோடான இன்றைய Check Up நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நேயர்களை நீங்களும் திரையில் தெரியக்கூடிய என்ன தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டறியலாம். இப்ப டைரக்டா நிகழ்ச்சிக்கு போயிடலாம். டாக்டர், இது வந்து ஒரு காமனா கேள்வி கேட்கக்கூடிய கேள்விதான் இது. நம்ம உடல்ல இதயத்துக்கான வேலை என்ன?
அருமையான கொஸ்டின் கேட்டீங்க. என்னென்னா மெயின் திங், நிறைய பேர் இருதய, அதாவது உடலில் இருக்கிற உறுப்புகள் எல்லாமே ஒன்றை ஒன்றை சார்ந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இதயம்ங்கிறது வந்து முக்கியமான உறுப்பு. இதயம் இயங்குனாதான், அதாவது ஒரு இடத்துல மோட்டார் அப்படிங்கிற மாதிரி இதயம் இயங்குனாதான் எல்லாத்துக்கும் பிளட் சப்ளை போகும், அதாவது ரத்தங்கள் பரிமாறப்படுகிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா மூளைக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா கிட்னி, அதுக்கப்புறம் லிவர், ஒவ்வொரு ஒரு ஆர்கனுக்கு. So main is like a மோட்டார்னு சொல்லுவோம். இதயம் வந்து ஒரு பம்பிங், பிளட்டை வந்து ஒரு இடத்துல சுத்தமான அசுத்தமான பிளட்டை எடுத்து சுத்தப்படுத்தி நுரையிலிருந்து அந்த சுத்தமான ரத்தம் இன்னொரு இதய இதிலிருந்து பம்ப் பண்ணி. ஸோ இதயம் வந்து 4 அறைகளாக இருக்கிறதுனால 2 அறைகள் அசுத்தமான ரத்தத்தை மற்ற இடத்திலிருந்து வாங்கி நுரையீரலுக்கு தள்ளி, அதிலிருந்து இடது பக்கம் உண்டான 2 அறைகள் இருந்து பம்ப் பண்ணி மற்ற உறுப்புகளுக்கு அனுப்புறதோட வேலை தான் இது. சிம்பிளாக சொல்லப்போனால் இது ஒரு மோட்டார்.
ஓகே டாக்டர், இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய டவுட் இருக்கிறது என்ன, இந்த ஹார்ட் அட்டாக்னா என்ன, என்னென்ன விஷயம்லாம் நடந்துச்சுன்னா இது Heart Attack அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கு. அதை பத்தி சொல்லிட முடியுமா?
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் நம்ம லிவிங் வே ஆஃப் லிவிங்கில் முதல்ல எல்லாம் பார்த்தா ஒரு 40-50 வயசுக்கு அப்போ தான் நம்ம இந்த Heart Attack இதெல்லாம் பார்த்தோம். இப்போ எல்லாம் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்லேயே ஹார்ட் அட்டாக்னு பார்க்குறோம். கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா, பையன் மயங்க விழுந்துட்டா அது ஹார்ட் அட்டாக்கா இல்லை வேறு ஏதாவது ஸ்ட்ரோக்கால் மயங்க விழுந்துட்டானான்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்ன, ஹார்ட் அட்டாக்னா என்ன? அதாவது இதயம் எப்படி நம்ம பம்ப் பண்ணி எல்லாத்துக்கும் பிளட்டு கொடுக்குதோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு இதயத்துக்கே கொடுத்துக்கும். அதுக்கு பேர் தான் கரோனரி ஆர்ட்ரின்னு சொல்லுவோம். அதாவது அந்த ஆர்ட்ரி, அதில் பிளட் ஃப்ளோ குறையணும்னா அந்த ஆர்ட்ரியில் சம் பிளாக், அதாவது தடைகள் ஏற்படும். அந்த தடைகள் ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது பின்னுக்கு நம்ம போக போக பார்க்க போகிறோம்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த அதிகமான வியர்வை, அசௌகரியமான உணர்வு, நெஞ்சுவலி இதெல்லாம் ஒரே நேரத்தில் வந்துச்சு அப்படின்னா ஆம்புலன்ஸ் அழைக்க வேண்டிய சூழல் நம்ம எடுத்துக்கலாமா அதை?
கண்டிப்பாக.
ம்
அதாவது ஒரு சிம்டம் இருந்தாலே இப்போ நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கண்டிப்பாக ஹெல்ப் வாங்கிக்கலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணது பாக்கெட்டில் ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை, அதாவது அது ஒரு கொலஸ்ட்ரால் மாத்திரை, அது மாதிரி வச்சுக்கோங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் டப்புன்னு போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஹாஸ்பிட்டலில் போய் அணுகுனீங்கன்னா அது உங்களுக்கு ரெமெடி கிடைக்கும், அது ஒரு ரெஸ்கியூ ஆகும்.
ம் ம்
இந்த மாத்திரை அப்போ எடுத்துக்கிறதுனால எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு கூட ஒரு side effects not much so அப்படின்னு சொல்லலாம்.
okay ஓகே டாக்டர், இப்போ இந்த லப்டப் அப்படின்ற அந்த ஒரு சத்தம், அதுக்கு அந்த சத்தத்துக்கான அர்த்தம், செயல்பாடு என்ன அப்படின்றத ஒரு இன்னொரு ஒரு கேள்வியா இருக்கு. லப் சிஸ்டோல், டப் டயாஸ்டோல் அப்படின்னு சொல்றாங்க, இதோட மீனிங் என்ன டாக்டர்?
கரெக்ட். அதாவது லப் டப் எல்லாரும் பார்க்கும்போது ரியலாக அந்த காதை வச்சு கேட்டாலோ அந்த லப் டப்னு கேட்காது, டிக் டிக் டிக்னு தான் கேட்கும். பட் ரியல் ஸ்டெத்தஸ்கோப்பில் வச்சு கேட்டால் கண்டிப்பாக கேட்கும். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி 4 அறைகள் இருக்கிறது. வலது பக்கம் வந்து right atrium, right ventricle, left atrium, left ventricle. இது இடக்கு இடையில ரெண்டுக்கும் பிளட் ஃப்ளோ கரெக்ட் ப்ரெஷரில் போகிறக்க ஒரு வேல்வ் இருக்குது. வலது பக்கம் பார்த்தா ட்ரைகஸ்பிட் வேல்வ், இடது பக்கம் பார்த்தா மைட்ரல் வேல்வ். இதை நான் தமிழில் சொல்ல முடியாது, அது ஏன்னா இங்கிலீஷில் தான் இருக்குது. ஸோ இந்த வேல்வ் க்ளோஸ் ஆகும்போது, அதாவது பிளட்டு உள்ளே போயிட்டு க்ளோஸ் ஆனால் தான் அந்த அறையிலேருந்து வெளியே போக முடியும். அந்த இது வரும்போது அந்த S1 sound lub. So aortic valve இதிலிருந்து வெளியே தள்ளும்போது ரெண்டு பெரிய குழாய்கள் இருக்கிறது. அதாவது அயோட்டா, பல்மரி ஆர்டரின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அயோட்டாங்கிறது மூளைகளுக்கும் மற்ற பெரிய உறுப்புகளுக்கும் வெளியே போகிறது, பல்மரி ஆர்டரிங்கிறது நுரையீரலுக்கு போகிறது.
ம்
இது ரெண்டும் சைமல்டேனியஸாக நடக்கும். அதுதான் சைக்கிள், கார்டியாக் சைக்கிள். இது ஓப்பன் ஆகும்போது வர்றது தான் dub. So first sound, second sound, இது ஒரு நீங்கள் கேட்ட சவுண்டோட அர்த்தம்.
ம்
அதுக்கு அடுத்தது டயஸ்டோல். டயஸ்டோல் அப்படின்னா ஹார்ட் வந்து ரிலாக்ஸ், அதாவது பிளட் ஃப்ளோ உள்ள அந்த வென்ட்ரிக்கிள்குள் போகும்போது ரிலாக்ஸேஷன் இருக்கிறது தான் டயஸ்டோல்.
ஓகே
சிஸ்டோல் அப்படின்னா ஹார்ட் பம்ப் பண்ணுறது தான் சிஸ்டோல். பம்ப் பண்ணி பிளட் வந்து நுரையீரலுக்கோ இல்லை மூளைகள் மற்ற உறுப்புகளுக்கு அனுப்புறது தான் சிஸ்டோல்.
ஓகே டாக்டர், இப்போ தொடர்ந்து பேசல, ஒரு நேர இணைப்பில் இருக்காங்க.
கண்டிப்பாக.
வணக்கம், இது CheckUp, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
மேடம், நான் ராசிபுரம்
சொல்லுங்க சார்.
பேசுகிறேங்க. நான் ராசிபுரத்துலேருந்து செல்வரத்னம் பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லலாம்.
ஹார்ட்டில் வந்துங்க நான் ஏற்கனவே மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க.
ம்
வேகமாக நடந்தால் இளப்பாகுதுங்க.
ம் வேற எதுவும் ஆப்ரேஷன் பண்ணீங்களா சார்? ஹார்ட்டுக்குன்னு சர்ஜரி?
இல்லைங்க, இப்போ 10 வருஷமாக மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க.
சரி, நெஞ்சுவலி அடிக்கடி வந்துட்டு இருக்கா சார் உங்களுக்கு?
வலியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மேடம். ஒரு சின்ன சிம்டம்ஸ் காட்டுச்சுங்க.
ம்
அப்போ வந்து எக்கோ டெஸ்ட் எடுத்துங்க.
ம்.
அந்த முதுகுலாம் வச்சு பெல்ட்ல நடக்க வச்சாங்க.
ம்.
அந்த பெல்ட்ல நடக்க வச்சுட்டு எனக்கு மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. அதே மாத்திரை இப்போ கண்டினியூ பண்ணிட்டு வரேங்க.
ஓகே.
அது வந்து மறுபடியும் இப்போ ஏதோ இழப்பு வாங்குதுங்க, அதிகம் இழப்பு வாங்குதுங்க.
நடக்கும்போது அதிகமா மூச்சு வாங்குது.
ஆமாம் ஆமாங்க. கொஞ்சம் தூரம் வேகமாக நடந்தாவோ இல்லை படிக்கட்டு ஏறினாவோ மூச்சு வாங்குதுங்க.
இது எத்தனை வருஷமா சார் இருக்கு?
ஆமாங்க.
இது எத்தனை வருஷமா சார் இருக்கு உங்களுக்கு?
இப்போ ஒரு 10 வருஷமா அந்த மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க.
ஓகே சார், நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்களுக்கான பதில் கிடைக்கும் சார்.
அவங்க சொன்னதை நான் கேட்டேன். யூஸ்வலாக என்னென்னா, அவங்களுக்கு மூச்சு இளைப்பு வர்றதுக்கு காரணம் நிறையா காரணங்கள் இருக்குது. அதாவது நம்ம மூச்சு இளைப்புன்னு இருதயம் மட்டும் ஒன் ஆஃப் the காரணம் கிடையாது. அதற்கு கூட ரெண்டு பேர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி நுரையீரலும் ஒன் ஆஃப் the காரணமாக இருக்கலாம். இப்போ நுரையீரல் நல்லா இருந்தால், ஹார்ட் வீக்காக இருந்தால் கூட இந்த மூச்சு இரைப்பு வரும்.
ம்.
ஹார்ட் நல்லா இருந்து நுரையீரல் வீக்காக இருந்தாலும் மூச்சு இரைப்பு வரும்.
ம்.
பட் ஆனால் இவர் சொல்கிறது படி பார்த்தா அவங்க வந்து எக்கோ எடுத்திருக்காங்க. அந்த எக்கோ ஃபைண்டிங் அவருக்கு சொல்ல தெரியல. செகண்ட் திங், அதை நடக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெல்ட் எல்லாம் போட்டு நடக்க, அதுக்கு பேர் ட்ரெட்மில்.
ம்.
ஸோ இதயத்துக்கு போகிற இரத்த குழாய் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அந்த இசிஜி மாற்றங்கள் இருக்கான்னு பார்க்கறக்காக தான் அப்படி எடுத்திருக்காங்க. பட் அதனோட ரிப்போர்ட்டும் அவர் கரெக்டாக தெரியல.
ம்.
பட் அவர் சொல்கிற சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஹார்ட் ஃபங்க்ஷன் கொஞ்சம் செயல் இழந்து அது சப்போர்ட் மற்ற ஆர்கனுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத மெயின் ஆர்கனான நுரையீரலுக்கும் அது பண்ணும்போது பேக் ப்ரெஷர்னு சொல்லுவோம், கன்ஜெஷன், அந்த மாதிரி வர்றதுனால தான் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணும்போது மூச்சு இரைப்பு வருது.
ம்.
அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல அப்படிங்கிறது. இது 10 வருஷமாக அவர் மாத்திரை சாப்பிட்றதை விட அதுக்கு அடுத்த லெவலான இன்வெஸ்டிகேஷன் இருக்குது.
ம். ஓகே.
இப்போ எக்கோவில் வந்து ஹார்ட் ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்கா, இல்லை அந்த பாகங்கள் எவ்வளவு நல்லா மூவ் ஆகுதுன்னு எக்கோவில் பார்த்தலாம். ஆனால் அந்த இருதயத்துக்கு போகிற ரத்தம் கரெக்டாக செயல் இருந்தா இல்லையான்னு அடுத்த ஸ்டெப்பு போனால் ஏஞ்சியோகிராம் அப்படின்னு பண்ணணும்.
Okay doctor.
Angiogram பண்ணுனா அவங்களுக்கு தெரியும். ஸோ இவர் பண்ண வேண்டிய விஷயம், ஒரு நல்ல டெர்சரி சென்டரோ இல்லை ஏஞ்சியோகிராம் இல்லை நல்ல கார்டியாலஜி செட்டப், கார்டியோதொராசிக் செட்டப் இருக்கிற பக்கம் போயிட்டு அவர் பார்த்து ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணுனா மறுபடியும் அது பின் ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் இன்னும் செயலிழக்கிறத தவிர்த்து
ம். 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 வர முடியும்.
பெட்டராக இருக்கலாம்.
ஓகே ஓகே டாக்டர். இப்போ இன்னொரு இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது CheckUp. யார் எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம்,
ஹலோ மேடம், வாசுதேவன் பேசுறேன்.
சொல்லுங்க சார், உங்களுடைய பெயர் என்னன்னு சொல்லுங்க, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஆர் முகமது இஸ்மாயில்.
சொல்லுங்க சார், உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லலாம்.
அதாவது மேடம், நான் பைபாஸ் சர்ஜரி பண்ணி ஒரு 33 மாதமாச்சு.
ம்.
இப்போ என்ன அப்படின்னா, அந்த ஆபரேஷன் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த வந்து கொஞ்சம் இரிட்டேஷன், அதாவது வலி இல்லை, அந்த அதாவது அதை வந்து இந்த ஊறல் மாதிரி இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அதை களிம்பு கிளிம்பு யாரும் போட வேண்டிட்டு இருக்குமா?
ம்.
அப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு. மாத்திரை 7 மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே சார், உங்களுடைய வயசு என்ன சார்?
வயசு 72.
72. சரிங்க சார், நீங்க நிகழ்ச்சியை பாருங்க, உங்களுக்கான பதில் கிடைக்கும்.
ஆமா.
பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காரு.
ஆமாம், நீங்கள் அவங்க சொன்னது என்னென்னா, அவருக்கு ஆல்ரெடி ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணி பைபாஸ் சர்ஜரின்னு பண்ணிட்டாங்க. அவரோட ப்ராப்ளம் கேட்டது என்னென்னா, அவர் ஆப்ரேஷன் பண்ண இடத்துல அதுக்குண்டான தழும்பு இருக்கும் இல்லையா, அந்த தழும்பில் கொஞ்சம் ஊறல், அரிப்பு அது மாதிரி இருக்குது. நார்மலாக என்னென்னா, மேல் பாகமோ கீழ்ப்பாகமோ கொஞ்சம் பெண்ட் பண்ணி மூவ் பண்ணும்போது அந்த ஃப்ரிக்ஷன் மூவ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும்.
ம்
இல்லை நார்மலாகவே ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நம்மளோட கையவே அங்கே கொண்டு போய் திரும்ப திரும்ப நிரண்டுற மாதிரி தோணும். ஸோ அவங்க அந்த அந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சோன்னே அந்த தழும்பு புண்ணு ஆறும்போது ஒரு டைப் ஆஃப் இச்சிங், அதாவது அரிப்பு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அவங்க அப்படி தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தழும்பே கொஞ்சம் பெருசாயிரும். அதுக்கு பேர் இங்கிலீஷில் என்னன்னு சொன்னால் கீலாய்டு அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ வில்லேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தோடு குத்திருக்கு பின்னுக்கு வந்து ஒரு புருடு மாதிரி இருக்கும்.
ஆ
ஸோ அந்த டைப் ஆஃப் வர்றது தான் அது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பர் சே பெரிய டிஃபிகல்ட்டாக ட்ரீட் பண்ணுறது. அது ஒன்றா பிளாஸ்டிக் சர்ஜன் வச்சு தான் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஒரு ஆயின்மெண்ட் இருக்குது, கீனோ காட் அப்படின்னு ஒரு ஆயின்மெண்ட்டு, அதுக்கு மேலே அப்ளை பண்ணி மெதுவாக தடவி விட்டுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 3 வீக்ஸ் 4 வீக்ஸ்.
ஓகே.
இல்லைன்னா சிலிக்கான் ஜெல்லுன்னு ஒன்று இருக்குது, அதை லோக்கல் ஃபார்மசியில் பார்த்து வாங்கி, இல்லை டைரெக்டாக அவங்க யார் ஆப்ரேஷன் பண்ணாங்களோ அந்த கார்டியோதொராசிக் சர்ஜன் போய் பார்த்தாலே அவர் டைரெக்டாக அட்வைஸ் பண்ணி லீட் பண்ணுவார்.
ம் ஓகே டாக்டர், இப்போ இந்த கான்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னா என்ன, யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும்?
யா, இது கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம கண்டிப்பாக இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் 20th century or 21st century கண்டிப்பாக பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் மேரேஜ் ஆகிறது 15, 16, 18 லெஸ் தென் அதுக்குள்ளேயே மேரேஜ் பண்ணிடுவாங்க.
ம்
அது ஒரு வகையில் நல்லதோ கெட்டதோ கிடையாது, பட் நல்லதும் கூட தான். இப்போ பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணுறது age 35, 40, even sometime very late.
ம்
ஏன்னா ப்ரொஃபஷன் படிக்கணும், அவங்க அச்சீவ் பண்ணணும். இதையெல்லாம் பார்க்கும்போது லேட் மேரேஜ் அவங்களுக்கு one of the thing delivery ஆகும்போது கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் வைஸ் அதிகம்.
ஓகே.
அதுதான் நீங்கள் கேட்டது கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் எப்படி வரும் அப்படின்னா, லேட் மேரேஜ் டெஃபினெட்லி.
ம் ம் ம்
ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் படி 30 ப்ளஸ்னால் ஒன்ஸ் இன் 1300 ப்ரெக்னன்சியில் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் வரக்கு தான் இருக்குது.
வரும். ம் ம் ம்
40s போயிட்டாங்க டெலிவரிஸ் அப்படின்னா, மீன் ப்ரெக்னன்சி அப்படின்னா ஒன்ஸ் இன் 350s, ரொம்ப குறைஞ்சது. ஸோ நம்ம நம்பர் ஆஃப் ஹார்ட் டிசீஸ் வந்து இந்த ப்ரெக்னன்சி அந்த ஏஜ் தாண்டும் போதே நிறையா வந்துடுது.
ம் ம்
ஸோ அதனால தான் ஒன்ஸ் மேரேஜ் ஆனு earlier conceptions can avoid more.
Okay.
So congenital heart டிசீஸ்னால் என்ன?
நார்மலாகவே பாப்பா வயிற்றுக்குள் இருக்கும்போது பிடிஏ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பல்மரி ஆர்டரியும் அயோட்டாவும் இணைக்கக்கூடிய ஒரு ரத்த நாளம் இருக்கும். அது ஏஎஸ்டின்னு சொல்லுவோம். மேல் சேம்பர், அதாவது ரெண்டு ஏட்ரியல் லெவல் ஒரு சேம்பர், இது ரெண்டும் இருந்தால் தான் பாப்பா வயபிள் உள்ள வயிற்றுக்குள் இருக்கும்போது.
ம்
ஸோ ரிவர்ஸாக வலது பக்கத்திலிருந்து இடது பக்கம் சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சர்க்குலேஷன், ஃபீட்டல் சர்க்குலேஷன் சொல்லுவோம்.
ஓகே.
இது உள்ள நார்மலாக நடந்தக்கூடிய விஷயம். இது வந்து 12வது வாரத்தில் ஃபுல் ஹார்ட் டியூப் ஃபார்ம் ஆகும். 20th வீக்கில் ஃபுல்லாக ஹார்ட்டவே நல்லா என்னன்னு நம்ம ஸ்டடி பண்ண முடியும். ஸோ இதில் ஏதாவது எம்பிரியாலஜிக்கல் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா எந்த லெவலில் வேணாலும் டிஃபெக்ட் வரலாம். சப்போஸ் பிறந்த உடனே இந்த ரெண்டும் நம்ம உள்ள வயிற்றுக்குள் இருக்கும்போது இது ரெண்டும் தேவைப்படுறதே கூட, பிறந்த உடனே நுரையீரல் ப்ரெஷர் வந்து பாப்பா அழுத உடனே இந்த வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் போக வேண்டிய பிளட்டு இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் வந்துடும். ஏன்னா அப்போ நுரையீரலோட ப்ரெஷர் வயிற்றுக்குள் இருக்கும்போது அதிகமாக இருக்கிறது. ஒன்ஸ் பாப்பா அழுது தானாக ப்ரீத் பண்ணும்போது ப்ரெஷர் எல்லாம் மாறி ரிவர்ஸ் ஆயிரும். So normal circulation. அப்போ அந்த ஏஎஸ்டின்னு சொல்கிற அந்த ஹோல் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் அதுவும் க்ளோஸ் ஆயிரும், பிடிஏவும் க்ளோஸ் ஆயிரும். இதில் ஒவ்வொரு ஒரு லெவலில் ஹோல் இருக்குது, வென்ட்ரிகுலர் செப்டல் டிஃபெக்ட். இது வந்து ஏன் வருது அப்படின்னு பார்க்க போனால், இப்போ பாப்பா வந்து வயிற்றுக்குள் இருக்கும்போதே இந்த ஹார்ட் அஃபெக்ட் கூடிய சில மாத்திரைகள் எடுக்கிறதுனாலையும், எக்ஸாம்பிள் பெயின் கில்லர் கண்டிப்பாக எடுக்கிறதுனாலையும், ஏன்னா வாமிட்டிங்காக சில மாத்திரைகள் எடுக்கிறதுனாலையும், செகண்ட் விஷயம் தூக்கமின்மை இல்லாமல் இது பண்ணுறதுனாலையும், ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனாலையும், நிறையா விஷயங்களால் இது ஃபார்ம் ஆக சான்சஸ் இருக்குது.
ம் வரும். Okay doctor.